அக்ஷய லக்ன பத்ததி எனும் A L P ஜோதிடத்தை எங்கள் அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கும் அதன் கண்டுபிடிப்பாளர் எங்கள் குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது, ஆண்டவனை வந்து அனுதினமும் நான் வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நான் வந்து எல்லா கோயிலுக்கும் நான் போய்கிட்டு இருக்கேன், ஆனால் சமயத்தில் வந்து எனக்கு வந்து ஏன் கஷ்டம் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து வாழ்க்கையில் எல்லாருமே நம்ம வந்து சந்திச்சுக்கிட்டு சந்திச்சிருப்போம், சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா எதிர்காலத்தில் சந்திக்கிறதுக்கு இருக்கோம். நம்ம உதாரணத்துக்கு வந்து நம்ம வரலாற்றுலேருந்து ஒரு முக்கியமான உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த நம்மளோட தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர் வந்து எப்பெல்லாம் வந்து தோல்வியை சந்திக்கிறாரோ, அது வந்து அரசியல் ரீதியான தோல்வியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவரோட ஆசிரமத்தில் ஏதாவது விஷயங்கள் வந்து சரிவர நடக்கலைன்னாலும், எப்பப்பெல்லாம் அவர் தோல்வியை சந்திக்கிறாரோ அப்போ அவர் வந்து சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, எனக்கு வந்து, அதாவது அவர் வந்து தன்னை பற்றி சொல்லிக்கிறாரு, எனக்கு வந்து ராம நாமத்து மேலே, அதாவது இறைவனோட பேர் மேலே எனக்கு வந்து நம்பிக்கை குறைஞ்சதுனால தான் எனக்கு இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறாரு. ஒரு அவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான இவரான ஆத்மாவான மகாத்மா காந்தி அந்த மாதிரி சொல்லும்போது நமக்கு வந்து நம்ம எப்படி இதை தெரிஞ்சுக்கிறது? ஒருத்தருக்கு வந்து ஆன்மீக இது வந்து எப்படி இருக்கு, அந்த இறை இது எப்படி இருக்கு, அது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஜோதிடத்தில் வந்து அந்த பன்னெண்டு கட்டங்களில் வந்து இது வந்து நம்மளை வந்து தெரிஞ்சுக்க முடியும். சரி, நம்ம தெரிஞ்சுக்கிட்ட போது என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, சில சந்தர்ப்பங்களில் நமக்கு வந்து அந்த இறை நாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். இறை நாட்டம்னு சொல்றது இங்கே வந்து முக்தியோ மோட்சத்தை பற்றியோ நாங்கள் வந்து பேசலை. இங்கே வந்து ஐயா வந்து தெளிவாக சொல்றாரு, வாழ்க்கையை பற்றி தாயா நம்ம பேசணும் அப்படிங்கிறாரு. அதனால ஒரு வாழ்க்கையில வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு கஷ்டம் வரும்போது அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஆயுதமா இருக்கக்கூடியது வந்து இறை நம்பிக்கை, அந்த இறைவனோட பேரை வந்து ஜபிக்கிறது. அந்த இது வந்து எப்படி இருக்குங்கிறத அதுலேயும் வந்து லட்சக்கணக்கான ஜாதகங்களை வச்சு ஆய்வு பண்ணியிருக்காரு. அதுக்குண்டான ஒரு நிஜமான தீர்வுகள், உதாரணத்துக்கு வந்து பேர் சொல்றது, அதாவது இறைவனோட பேரை சொல்றது. ஐயா வந்து சொல்றாரு, ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல அவங்களோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட அமைப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல சத்தமா வந்து மந்திரம் சொல்லணும், ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல வந்து உதட அசைகிற மாதிரி சொல்லணும், ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல வந்து மனசுக்குள்ளேயே சொல்லணும். இந்த மாதிரி ஒரு மந்திர ஜபிக்கிறதுல வந்து இந்த மூணு கேட்டகரி மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கேட்டகரிகள் வந்து ஐயா வந்து அவங்களோட ஆய்வு மூலமா அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பை வந்து இந்த பிரச்சனைக்குள்ளான ஜாதகங்கள் உள்ளவங்க அவங்க வந்து அவங்கவுங்க வாழ்க்கையில வந்து அதை வந்து பயன்படுத்தும் போது வெற்றிகரமாக வந்து ஒரு கஷ்ட காலத்தை வந்து தாண்டி வந்திருக்காங்க. இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை ஐயா வந்து ஜோதிட வகுப்புகள் மூலமா எல்லா தரப்பு மக்களுக்கும், அந்த அளவுக்கு படிக்காதவங்க, ஒரு பெரிய பிஹெச்டி படித்தவங்க, ஒரு பெரிய விஞ்ஞானி, ஒரு பெரிய என்ஜினியரு, ஒரு இதில் வந்து லாஸ்ட் பேட்சில் ஒருத்தவங்க வந்து படித்தாங்க, அவங்க வந்து இதில் வந்து ஏரோநாட்டிக்ஸ் இன்ஜினியர் அவங்க, நாற்பது வருஷம் அனுபவம் அவங்க. அந்த மாதிரி பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு ஜோதிடம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் வந்து அற்புதமாக வந்து அந்த ALP விதிகளை வந்து சொல்லி கொடுத்து ஒரு வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு சூழலை, ஏன்னா விதிகள் சொல்லி கொடுக்கறது அது வந்து ரொம்ப சுலபம். அதுதான் நம்ம வக இதில் வந்து நம்ம ஸ்கூல்லையும் காலேஜையும் நம்ம படித்தது. விதின்னு ஒன்று சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அது வந்து அந்த மாதிரி ஒரு இது வந்து வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும்போது எப்படி நம்ம அதை எதிர்கொண்டு நம்ம வந்து அதை கடந்து செல்றதுங்கிறது அது வந்து எந்த ஒரு பள்ளிக்கூடத்துலையும் சொல்லி கொடுக்காத விஷயம். அந்த விஷயத்தை ஐயா அவங்க வந்து அவங்களோட பதினஞ்சு நாள் ஜோதிட வகுப்புல வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தை நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கணும். வகுப்புகள் வந்து நேரடி வகுப்பாகவும் நடக்குது, ஆன்லைன் மூலமாகவும் நடக்குது. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடம் இந்த மாதிரியான மொழிகளில் வந்து நடக்குது. இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தை எல்லாரும் பயன்படுத்தி என்னோட ஜாதகம் என்ன சொல்லுது, என்னோட வீட்டில் இருக்கவங்களோட ஜாதகம் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு உணர்தல் வேணும். இல்லைன்னா இது வந்து ஒரு வெறும் தியரி ஆகிடும். ஐயா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த பிரச்சனை வந்து நீ வந்து கடந்து இத்தனை வருஷமாக இந்த பிரச்சனை உனக்கு இருந்திருக்கு, இப்போ வந்து இந்த தன்மையில் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு இது. அந்த தீர்வுகள் வந்து தங்களோட வாழ்க்கையில் வந்து ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. லட்சக்கணக்கான இதுக்கு ஐயாக்கிட்ட வந்து ஜோதிடம் பார்க்க வந்தவங்க வந்து பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிருக்காங்க வாழ்க்கையில். இந்த ஒரு அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம். இந்த ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்த குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.